அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த ராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் உண்மையானவங்க, வீரம் உள்ளவங்க, செல்வாக்கு மிகுந்தவர்கள் அப்படின்னே சொல்லலாம். தர்மம் செய்யும் எண்ணம் இவங்களுடைய மனதில் இருக்கும். அதே மாதிரி ஆன்மீகத்தில் இவங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ரொம்ப அமைதியை விரும்பக்கூடியவங்க, பழக்க வழக்கங்களை மதிக்கக்கூடியவங்க, நுட்பமான அறிவு, அன்பு, கருணை, இரக்கம், மனிதாபிமானம் இதெல்லாம் நிறைய இருக்கும். யார் இவ்வளவு குணங்களுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீன ராசி அன்பர்கள். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த மீன ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நாங்கள் சொல்கிற குணாதிசயம் நீங்கள் பார்த்த மீனராசி அன்பர்கிட்ட இருந்தது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இருக்குது அப்படின்னா ஆம் என்றோ, இல்லை அப்படின்னா இல்லை அப்படிங்கிறதையும் பதிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ராசி அன்பர்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்களுடைய கண்கள் பார்த்தீங்கன்னா முட்டை வடிவ முகத்துடன் செயல்படுவாங்க. அதே மாதிரி இவங்களுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான தோற்றமுடையவர்களாக இவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த மீனராசி அன்பர்களுடைய தலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிதான தலை உடையவர்களாக இருப்பாங்க. வட்ட வடிவில் தோலை உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி சராசரி உயரம் உடையவர்களாக இருப்பாங்க. இவங்களுடைய கண்கள் பார்த்தீங்கன்னா அழகான கண்களாக அமைந்திருக்கும். அதே மாதிரி வேகமாக பேசும் திறன் உடையவர்களாக இருப்பாங்க. நடை, உடை இது எல்லாமே அப்படிதான் அமைந்திருக்கும். அதே மாதிரி இந்த மீன ராசி அன்பர்கள் நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப அன்பானவங்க, மென்மையானவங்க, குறிக்கோள் உடையவர்கள் அப்படின்னு உங்களை சொல்லலாம். பயணத்தில் எங்கேயாவது வெளியில் செல்றதுலலாம் ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க இந்த மீனராசி அன்பர்கள். அதே மாதிரி இவங்களுக்கு உள்ளுணர்வு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். முடிவெடுக்க கொஞ்சம் தயங்குவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் ஈடுபடுறதா இருந்தால் அதில் தன்னம்பிக்கை இல்லாத மாதிரி பேசுவாங்க. சுயநலம் கொஞ்சம் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கிட்ட ஏமாறுற குணமும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். நீங்கள் பார்த்த அன்பர்கள் இந்த மாதிரி யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி ரொம்ப நிதானமானவங்க, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று இருக்கக்கூடியங்க. அதே மாதிரி நம்பிக்கைக்குரியவங்க, சகஜமாக அனைவரிடமும் பழகக்கூடிய. அதே மாதிரி இவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகம் இருக்கும். அதே மாதிரி பிறரை மன்னிக்கிற மனப்பக்குவம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு நிறைய இருக்கும். எந்த ஒரு காரியத்திலுமே சாதுரியமாக செயல்பட்டு வெற்றி பெறக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள். கொஞ்சம் சுகவாசிகளும் கூட. அதே மாதிரி சிரிப்பால் அனைவரையும் தன் வசப்படுத்திடுவாங்க. சாமர்த்தியசாலிகள், விட்டு கொடுத்து காரியத்தை சாதிக்கக்கூடியங்க.
அதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் நடுநிலையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க, நேர்மையானவங்க. குடும்பத்தில் பிறந்த பின்ன இந்த மீனராசி அன்பர்கள் பிறந்த பின்ன பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். இவங்களுக்கு பெரும்பாலும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா பல் சம்பந்தமான பிரச்சனை பெரும்பாலும் அமைந்துடும். அதே மாதிரி இவங்க கொஞ்சம் இளமையான வயதிலேயே கண்ணாடி அணிவதற்கான ஒரு சூழ்நிலையும் வந்துடும். அதே மாதிரி இந்த மீனராசி அன்பர்களுடைய குடும்பத்தில் யாராவது பார்த்தீங்க அப்படின்னா அரசு வேலையிலேயோ அல்லது ஆசிரியருடைய துறையிலேயோ இவங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அதே மாதிரி உணவு, மருத்துவம், இன்ஜினியரிங் துறையிலையும் இவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்குது. இந்த தொழிலும் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக அமையும். பெரும்பாலும் இந்த மீனராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடைசி பிள்ளையாக பிறக்கிறதுக்கான சூழ்நிலை நிறைய இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சகோதர சகோதரிகளாக இருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சகோதர சகோதரிகளாக இருப்பாங்க. செல்ல பிள்ளையாக இருப்பாங்க. இந்த மீனராசி அன்பர்கள் அதிகம் பேச மாட்டாங்க. இவங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய முன்னோர்கள் யாராவது ஒருத்தர் தற்கொலை முயற்சி செய்யறதுக்கான ஈடுபட்டிருப்பாங்க. ஜாதகருக்கு கூட அந்த எண்ணம் ஒரு சில டைம் வரும். அதே மாதிரி மாமனார் வழியில் துர்மரணம் ஏதாவது நடந்திருக்கும். அத்தையோட மன வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி அன்பர்களுடைய அத்தை வழி உறவுகளில் அந்த மாதிரி அமையும். தீய பழக்கம் இவங்களுக்கு இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் நண்பர்களால் இந்த மாதிரி பழக்கம் இருக்கிறதுக்கான சூழ்நிலையும் அமையும். தாயாரோட ஆதரவு இவங்களுக்கு பெரும்பாலும் கிடைக்கும். கல்வியெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வெளிநாடு சென்று பயில்வதற்கான யோகம்லாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்கும். சரி, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, புரட்டாசி மாதத்தில் இந்த மீனராசி அன்பர்கள் உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுடைய கூட்டாளிகள் இந்த டைம் உங்களுக்கு உதவிகரமாக இருந்தாலும் சில சலசலப்புகள் அவங்களால ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் தேவையற்ற மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. பிள்ளைகளுடைய எதிர்காலம் தொடர்பான சின்ன சின்ன விஷயங்களை இந்த டைமு நீங்கள் யோசிப்பீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி அஜீரண பிரச்சனை உங்களுக்கு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் இருக்கும். கொஞ்சம் வெளி உணவுகளை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. எதுலையாவது முதலீடு செய்வீங்க. அந்த முதலீட்டுலலாம் இந்த டைமு நீங்கள் லாபத்தை எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக வராது அப்படின்னு நினைத்த ஒரு பணம் கூட இந்த மாதத்தில் உங்களை தேடி வர இருக்கு. இந்த மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த புரட்டாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனால சில நன்மைகள் கிடைத்தாலும் ஒரு சில விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
நண்பர்களோட ஆதரவு இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கூட்டு தொழிலில் இருந்து வந்த ஒரு பிரச்சனை கூட இந்த டைமு நல்ல ஒரு முடிவுக்கு வரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெரியவர்களோட ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி தெய்வ அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெய்வ தலங்களுக்கு, அதாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றி வருவீங்க. அதே மாதிரி அதற்கான பாக்கியமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் வீடு கட்டும் முயற்சியெல்லாம் ஈடுபட்டு இருப்பீங்க. அவங்களுக்கும் இது ஒரு சாதகமான மாதமாக அமைந்திருக்கு. இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இந்த டைமு செய்து முடிப்பீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒருவர் ஒருவர், அதாவது கணவன் மனைவி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. ஜென்ம ராசிக்குள்ளே ராகு சஞ்சரிப்பதனால உங்களுடைய ஆசை இந்த டைம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படும். செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அறிமுகம் இல்லாத நபர்களை நம்பி நீங்கள் இந்த டைமு ஏதாவது பெரிதாக முதலீடு செய்ய வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சட்ட ரீதியான சிக்கல்லாம் கொஞ்சம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். உங்களுக்கு அக்டோபர் 4ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதிலையும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு குரு தட்சிணாமூர்த்தியை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களுமே திட்டமிட்டு செயல்படுங்க. நிச்சயமாக சாதனை செய்யக்கூடிய ஒரு மாதமாக இது உங்களுக்கு அமையும். ஏன்னா ஸ்தானத்தில் ராகு, செவ்வாய், சூரியன், கேது என சஞ்சார நிலை உள்ளதுனால ஒரு சிலருக்கு திடீர்னு அதிர்ஷ்டம் ஏற்படும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த மாதத்தில் பூர்த்தியாகும். சுக்கிரனால சின்ன சின்ன குழப்பங்கள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் இதுநாள் வரையிலும் இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குரு பகவானின் பார்வை இருக்கிறதுனால திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். திருமண வரன் தேடிட்டு இருக்கவங்க இந்த டைமும் முயற்சி பண்ணுங்க, நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி உங்களை யாரெல்லாம் விலகி வைத்தார்களோ, யாரெல்லாம் உங்களை விட்டு விலகி சென்றார்களோ அவங்களெல்லாம் உங்களை தேடி வருவாங்க இந்த புரட்டாசி மாதத்தில். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பெரியவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி முன்னோர்களுடைய ஆலோசனையும் கொஞ்சம் கேட்கறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படும். எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக சாதகமான பலன் அனைத்துமே கிடைக்கும். புதன் பகவானோட அருள் பரிபூரணமாக கிடைக்கிறதுனால புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 4, 5ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதிலையும் ஈடுபட வேண்டாம். முன்னோர்களை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் உழைப்பால் உயரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு.
அக்டோபர் 10ஆம் தேதி முதல் உங்களுடைய நட்சத்திரநாதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால திட்டமிட்டு வேலையை செய்து முடிங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பதில் இந்த டைம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு ஒப்பந்தம்லாம் இந்த டைமும் கையெழுத்தாகும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் கணவன் மனைவி கிட்ட இருந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அக்டோபர் 5, 6ஆம் தேதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைய தொடர்ந்து நீங்கள் பெருமாளை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைந்து மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.